ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டன. அப்பொழுது கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மரியாதைக்குரிய இன்றைக்கு மேலக மேதக ஆளுநராக இருக்கிற C R C P Radhakrishnan போட்டியிட்டார். அப்பொழுது அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் குறைவாக பெற்றார். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே, கோவை நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு அண்ணாமலை போட்டியிட்டார். அவர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை விட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ஓட்டு குறைவாக பெற்றிருக்கின்றார். அப்படி என்றால் எங்கே பாரதிய ஜனதா வளர்ந்திருக்குது? அதோடு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரதிய ஜனதா கூட்டணியில் பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம். தற்போது பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் பெற்ற வாக்கு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு. ஆக புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் குறைவாகத்தான் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதற்கு முன்பு சிந்திச்சு பேசணும். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு நூத்தி முப்பத்தி நான்கு வாக்குறுதி அவர் கொடுக்கலையா? இன்னைக்கு அதிமுக பதிமூணாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி கோயம்புத்தூர்ல டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க. பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கியிருந்தா டெபாசிட்டே போயிருக்கும். பதினேழு சதவீதம் வாங்கி தப்பிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு வீரவசனம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கிட்ட வீரவசனம் பேசிட்டு இருக்கார். வெறும் டெபாசிட் வாங்கின கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி குறை சொல்றாங்க. நீங்க கோயம்புத்தூர் உங்க கோட்டை தானே, பத்துக்கு ஒன்பது எம்எல்ஏ உங்களுக்கு தானே, ஆறுக்கு ஆறு மாநகரத்தில் எம்எல்ஏ உங்களுக்கு தானே, எதுக்கு பதினேழு சதவீதம் போனீங்க? உங்களை விட இரண்டு மடங்கு முப்பத்தி நான்கு சதவீதத்திற்கு மேல பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஓட்டு வாங்கியிருக்கு. இவர் டெபாசிட் ஜஸ்ட் வாங்கினது பெருசு இல்லையாமா? பதினேழு சதவீத ஓட்டு வாங்கினது பெருசு இல்லையாமா? ஆறு எம்எல்ஏக்கள் வச்சுக்கிட்டு மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர்ல டெபாசிட் இழந்திருக்காங்க. சிங்காநல்லூர் டெபாசிட் போச்சு, அவருடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய சொந்த தொகுதி டெபாசிட் போச்சு, ஆறுல மூன்றுல டெபாசிட் காலி. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு அறிவுரை சொல்றார், இந்த கட்சி எப்படி வழிநடத்த வேண்டுமா, நான் எப்படி மாநில தலைவராக இருக்கணுமா, பாரதிய ஜனதா கட்சி நான் எப்படி வளர்த்தணுமா. அதனால அவங்க கட்சி கண் முன்னாடி கரைஞ்சிக்கிட்டு இருக்கு கரையானை போல. அவரு கட்சி கோயம்புத்தூர்ல டெபாசிட்டை ஜஸ்ட் வாங்கியிருக்கிறாங்க. மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர்ல டெபாசிட் போயிருக்கு. தமிழகத்துல இத்தனை இடத்துல மூன்றாவது நான்காவது வந்திருக்கிறாங்க, டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடி எடுத்து ஒரு முகத்தை நல்லா பார்த்துக்கணும். நல்லா பார்த்துக்கிட்டா கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும், அதிமுகவினுடைய பொதுச் செயலராக எப்படி இருக்க வேண்டும் என்று கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயவு செஞ்சு எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம்.